வணக்கம், என் கைப்பக்குவம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ஒவ்வொரு முறை மாவு அரைக்கும் பொழுதும் எக்ஸ்ட்ராவாக ஒரு தானியம் சேர்த்து நான் மாவு அரைச்சி வச்சுப்பேன். இந்த முறை நான் அரைச்சிருக்கிறது வந்து காண தோசைக்கு, அதாவது கொள்ளு தோசைக்கு. இந்த தோசைகளை வந்து இட்லியும் போடலாம், தோசையும் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு உலக்கு பெரிய உலக்குக்கு இட்லி தோசைக்கு ரெடி பண்ணி வச்சுக்குவேன். கூடவே இந்த காண தோசையோ கம்பு தோசையோ ஏதோ ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இப்போ இதில் வந்து இது எல்லாத்தையுமே நான் எப்போ என்ன பண்ணுவேன்னா, போர் வாட்டரில் நல்லா கழுவிட்டு குடிக்கிற தண்ணியை ஊற்றி தான் நான் ஊற வச்சுக்குவேன். எப்பயுமே அரிசி பருப்பு எந்த தோசைக்கு ஊற வச்சாலும் ஒரு மூணு மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே ஊற வச்சா புளிச்ச மாதிரி ஆகிடும். இப்போவுமே நான் இந்த தண்ணியை கொட்டிட்டு வேறு குடிக்கிற தண்ணியை ஊற்றி தான் நான் மாவரைப்பேன். மாவரைக்கும் பொழுது நீங்கள் உளுந்து எப்படி அரைப்பீங்களோ வழக்கம் போல் அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. ஆனால் இட்லிக்கு மாவு, அதாவது அரிசி மாவு அரைக்கும் பொழுது எப்பயுமே கல் உப்பே பயன்படுத்துங்க. கல் உப்பு நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் மாவில் போட்டு பிசைஞ்சால் ஒழுங்காக மிக்ஸ் ஆகாது. அப்போது அரிசி அரைக்கும் பொழுதே அது கூட சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா கரைக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் காணம் பார்த்திங்கன்னா நல்லா உளுந்து மாதிரியே பொங்கும். அதனால் இதுக்கு எக்ஸ்ட்ரா உளுந்து சேர்க்க தேவையில்லை. இந்த மாவுக்கு வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால இட்லியும் சரி தோசையும் சரி ரொம்ப வாசனையாக இருக்கும். நான் இப்போ காணம் அரைச்சி எடுத்ததும் அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கூடவே அரிசியை பச்சரிசி புழுங்கரிசி இதையும் சேர்த்து அதை எடுத்து நல்லா கலந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் புளிக்க வைக்கிறேன். இப்போ இதை நான் மாவை ஓப்பன் பண்ணி பார்க்குற டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சே கால் மணி இருக்கும். அந்த டைமுக்கு தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். நான் அன்றைக்கி காலையிலேயே இதில் தோசை விடுறேன். தோசை எப்போதுமே இதில் வந்து மெலிசாக விட்டுறதை விட கொஞ்சம் கனமாக விட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சுட்டிங்கன்னா இந்த தோசை இன்னும் ஹைலைட்டான டேஸ்ட்டில் நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க எக்ஸாக்டாக சூப்பரான காம்பினேஷன்னு பார்த்திங்கன்னா கார சட்னி, அதாவது வெங்காயம் தக்காளி வச்சு அரைப்போம் இல்லையா, அந்த சட்னி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
சுரேந்தர் சார் மக்கள் கிட்ட கொண்டு போக, மாறா இந்தியாவோட ஹிஸ்டரி, கல்ச்சர் அண்ட் லெகசியையும் பேணி பாதுகாத்திருக்காரு. அந்த விஷயம்தான் இவரையும் இவரோட அற்புதமான இந்த மியூசியம்.
இன்னும் தாத்தா அப்படின்னு கேட்குற அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதிலேயே நம்ம இட்லியும் சாப்பிட்லாம். அதுக்கு தொட்டுக்க சட்னி சாம்பார் எது வேணாலும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.